பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என் வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு புதிய காரியம் நடக்கும், நான் பிரயாசப்படுகிறேன். என்னுடைய மேன்மைக்காக, என்னுடைய வளர்ச்சிக்காக, என்னுடைய உயர்வுக்காக அதிகமாய் ஓடுகிறேன். தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிறேன். ஆனாலும் எந்த ஒரு மேன்மையையும் அடைய முடியாதபடிக்கு ஏதோ ஒரு தடை எனக்கு முன்பாக இருந்து கொண்டிருக்கிறதே. எப்பொழுது இந்த தடைகள் விலகும் என்று தேவ சமூகத்தில் அநேகர் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய தடைகள் விலகி நான் புதிய காரியத்தை செய்வேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். ஆண்டவர் இன்றைக்கு குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். குடும்பங்களில் ஆண்டவர் புதிய காரியங்களை செய்ய போகிறார். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், உங்களுடைய தொழிலில் நீங்கள் எவற்றையெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் கர்த்தர் புதிய காரியத்தை செய்வேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் நான் பிரயாசப்பட்ட அநேக காரியங்கள் உண்டு, ஆனால் அதை கையில் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு அநேக தடைகள் காணப்பட்டு கிடக்கிறது. தேவ சமூகத்தில் தான் அறிக்கையிட்டு கொண்டிருக்கிறேன், ஆனாலும் அதை எப்பொழுது பெற்றுக்கொள்வேன் என்று எதிர்பார்ப்போடு இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எதிர்பார்த்ததை விடவும் மேலான புதிய காரியங்களை நான் உனக்கு செய்து தருவேன் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய நாளில் ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து ஆவியானவர் சொல்லக்கூடிய காரியம், என் பிள்ளைகளுக்கு நான் புதிய காரியத்தை செய்வேன், அது இன்றைக்கே தோன்றும். நீங்கள் நினைத்திராத இடங்களிலிருந்து நன்மைகள் உங்கள் குடும்பத்தில் வரும். நினைத்திராத நன்மைகள் உன் குடும்பத்தில் நடக்கும், உன் பிள்ளைகளுடைய காரியத்தில் நடக்கும். நீ ஓடுனது, நீ கண்ணீர் வடித்தது, நீ பிரயாசப்பட்டது, தேவ சமூகத்தில் அழுதது எல்லாவற்றையும் பார்த்த தெய்வம் இந்த நாளில் உனக்கு வாக்கு கொடுக்கிறார். நான் புதிய காரியத்தை செய்வேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேருக்கு வாஞ்ச, ஆண்டவரே என் குடும்பத்தில் அந்த காரியம் நடக்கட்டும் ஆண்டவரே, ஒரு புதிய காரியம் நடக்கட்டும் ஆண்டவரே, திருமணம் நடக்கட்டும் ஆண்டவரே, ஒரு கற்பத்தின் கனி உண்டாகட்டும் ஆண்டவரே, என் மகனுக்கு என் மகளுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கட்டும், எனக்கு ஒரு புதிய வீடு கிடைக்கட்டும், நிலங்கள் வாங்கட்டும், இந்த வழக்குல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படட்டும், இந்த காரியம் தடையாய் இழுத்து கொண்டு போகிறதே அதில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படட்டும், என்னுடைய சோதனையில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படட்டும், என்னுடைய வியாதியில் ஒரு மாற்றம் சம்பவிக்கட்டும், என்னுடைய பலவீனத்தில் ஒரு சுகம் உண்டாகட்டும், அந்த கேன்சர் கட்டியில் ஆண்டவர் ஒரு மாற்றத்தை கொடுக்கட்டும் என்று பல பேர் பல நேரங்களில் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு புதிய காரியத்துக்காக எதிர்நோக்கி கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எவையெல்லாம் தேவ சமூகத்தில் கேட்டுக்கொண்டீர்களோ அவைகளை எல்லாம் நான் உங்களுக்கு தருவதற்கு சித்தமுள்ள தகப்பனாய் நான் உங்கள் பக்கத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறேன், உன் குடும்பத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். நான் செய்ய போகிற புதிய காரியத்தை இனி சத்ருவானவன் தடுத்து நிறுத்த முடியாது. இதுவரைக்கும் சத்ருவானவன் பல வழிகளில் உங்களுக்குண்டான நன்மைகளை தடுத்து வைத்திருக்கலாம். இன்றைய நாளில் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், இனி சத்ருவானவன் உங்களை தடுக்க முடியாது. ஏனென்றால் நான் செய்ய போகிற புதிய காரியம் அது தேவனுக்கும் உங்களுக்கும் மாத்திரமே தெரியுமே தவிர சத்ருவின் செவிகளுக்கோ சத்ருவின் கண்களுக்கோ அது தெரிவதில்லை. நான் வேலி அடைத்து பாதுகாக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் ஆண்டவர் புதிய காரியத்தை செய்வேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சொல்லும்போது அந்த வசனத்தின் கடைசி பகுதியில் எழுதப்பட்டிருக்கிறது, நான் வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன். உங்களுக்காக ஒரு வழியை ஆண்டவர் திறக்கப் போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு செழுமையை ஆண்டவர் கட்டளையிடப் போகிறார். அது உங்கள் கண்கள் காண்பதில்லை, உங்கள் செவிகள் கேட்பதில்லை. அதை நீங்கள் கைகளில் பெற்றுக்கொள்ளும் போது ஆண்டவர் எனக்கு ஒரு பெரிய நன்மையை செய்திருக்கிறார், என்னோடு கூட இருக்கக்கூடிய தெய்வம் எவ்வளவு பெரிய காரியத்தை செய்திருக்கிறார் என்று சொல்லத்தக்க விதத்தில், ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் உன் வாழ்க்கையில் நான் புதிய காரியத்தை செய்வேன் மகனே, நான் புதிய காரியத்தை செய்வேன் மகளே, நீ பயப்பட வேண்டாம். நீ எவைகளையெல்லாம் செய்ய வேண்டுமென்று கேட்டுக்கொண்டாயோ அவைகளை நான் உனக்கு செய்து காண்பித்து தருவேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். என்னுடைய வியாதியில ஒரு மாற்றம் சம்பவிக்கட்டுமே, நான் இந்த பலவீனத்தோடு இருக்கிறேன், இந்த கேன்சர் கட்டி எப்பொழுது மறையும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, படுக்கையில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆண்டவர் இன்றைக்கு படுக்கையில் இருக்கக்கூடிய, வியாதியோடு இருக்கக்கூடிய, பலவீனத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவர் மேலேயும் தேவ பிரசன்னம் வெளிப்பட போகிறது. அசைவில்லாமல் கிடக்கக்கூடியவைகளெல்லாம் அசைவுகளை ஆண்டவர் கொடுக்க போகிறார். புது தெம்பை ஆண்டவர் கொடுக்க போகிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்தார்கள் என்று சொன்னது போல இன்றைக்கு நீங்கள் படுக்கையிலிருந்து ஆண்டவரே ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று சொல்லி தேவனிடத்தில் வேண்டுதல் வைத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, அந்த வேண்டுதலுக்காக, அந்த ஜெபத்திற்காக ஆண்டவர் சொல்லுகிறார், நான் புதிய காரியத்தை செய்வேன். உன் சரீரத்தில் அது நடக்க போகிறது, உன் குடும்பத்தில் அது நடக்க போகிறது, அந்த கட்டிகள் கரைந்து போகிறது, பிரச்சனைகள் மாற்றப்படுகிறது, ஆவியானவருடைய மகத்துவம் உங்கள் குடும்பத்தில் செயல்படும் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தான், இந்த வார்த்தை என் பிள்ளைக்குத்தான், இந்த வார்த்தை என் புருஷனுக்குத்தான், இந்த வார்த்தை எனக்குரியது தான் என்று எத்தனை பேர் அதை வாஞ்சித்து இருதயத்தில் வைத்துக்கொண்டு ஜெபிக்க ஆரம்பிக்கிறீர்களோ அவர்களுக்கு ஆண்டவர் விடுதலையை தருவேன் என்று ஆவியானவர் வாக்குரைத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்று சொல்லப்பட்ட அழகான வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் அந்த புதிய காரியம் நடக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் கர்த்தருடைய கரம் வைக்கப்பட்டு அந்தந்த குடும்பங்களில் தேவன் புதிய காரியத்தை செய்து கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இம்மட்டுமாய் நடத்தினவர் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.